இங்க பேச எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டர் முருகன் சாருக்கு ரொம்ப thanks. அவரை பத்தி சொல்லணும்னா இந்த படத்துக்காக ரொம்ப கடினமா உழைச்சிருக்காரு. அந்த உழைப்புக்கான பலன் வந்து உங்ககிட்ட தான் இருக்குன்னு நம்புறேன். என்னை அவர் சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்குவாரு. நான் ஸ்பாட்ல ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணேன்னா கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம ரொம்ப பொறுமையா எடுத்து சொல்லி புரிய வைப்பாரு. அதுக்கு ரொம்ப thanks. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஆளை பத்தி சொல்லணும்னா பிரேம்ஜி அங்கிள். அவரும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாரு. அவர் எப்பவுமே நீங்க வந்து காமெடியா தான் பார்த்துருக்கீங்க. இந்த படத்துல ரொம்ப எமோஷ்னலா ரொம்ப அன்பான பாசமான அப்பாவா பாக்குறீங்க. ஸோ அதுவும் ரொம்ப ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் நினைக்கிறேன். அப்புறம் நான் வந்து சினிமாவை ரொம்ப உண்மையா நேசிக்கிறேன்றதை இந்த இடத்துல பதிவு பண்றேன். நன்றி, வணக்கம்.
ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். My name is Rijil. So இந்த ஒரு அற்புதமான ஃபிலிமில் வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு Karuppaiya sir, thank you so much. And full சப்போர்ட்டாக நீங்களும் இருக்கணும். இது ஒரு கண்டென்ட் ட்ரிவன் சினிமா. ஸோ எல்லாரும் ஹெல்ப் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். Thank you so much and thank you sir for booking and thank you, thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் சொல்கிறது தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டேரக்டர் சார் தான் ரொம்ப நன்றி. ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே வந்து புதுசாக வந்து இது வரைக்கும் பண்ணாத ஒரு
ம்.
படத்தை ஃபேமிலியோட வந்து பாருங்க. யூஏ சர்டிஃபிகேட் ஃபேமிலியோட வந்து பார்த்து மெயினாக பர்ஃபார்மன்ஸ்க்காக, நடிப்புக்காக நீங்கள் வந்து பாருங்கள். ஃபஸ்ட் டைம் காமெடி இந்த இதெல்லாம் எதுவும் இல்லாமல், ஓவர் ஆக்டிங் இல்லாமல் ரொம்ப சட்டிலாக ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன்.
முதல் படம் என்னுடைய முதல் படம் யானை மேல் பொக்கிஷம் வரிசை படம். ரெண்டாவது படம் முடியாத இரவு. இந்த படம் ஒவ்வொரு சேனலையும் அப்ரோச் பண்ணும்போது அவங்க சொல்கிற வார்த்தை, பெரிய படம் தான் வாங்குவேன், சின்ன படம் வாங்க மாட்டேன். இப்படி சொன்னால் எங்கே போகிறது? நான் ஒரு சேனலாக இப்படியே கேட்டேன், பெரிய அதிகாரிகிட்ட கேட்டேன், ஃபோன் பண்ணி. எல்லா நிலைமையிலையும் பெரிய படத்தை தான் பண்ணுவோம், சின்ன படத்தை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் எங்கே போய் நிற்கிறதுன்னு கேட்டேன். இன்றைக்கி நான் அதே கேட்டேன். படத்தை பார்த்துட்டு குப்பையாக இருக்குது நல்லான்னு தூக்கி போடுங்க, ட்ரெய்லரை பார்த்துட்டு நல்லான்னு தூக்கி போடுங்க. நான் படத்தை பார்க்காமலே சத்தியமாக அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய பெரிய நெட்வொர்க்கு நம்ம அனுப்புகிற படத்தை ட்ரெய்லர் அனுப்புவோம், விமியோ லிங்க் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க, படத்தை பார்க்க மாட்டாங்க. நான் 2000 ரூபா செலவு பண்ணி அதை அனுப்புகிறேன், நீ பார்க்காமே வந்து ரிசல்ட் சொல்கிறாங்க. எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்க. ஸோ பாருங்க, நல்லா இல்லையா நல்லா இல்லைப்பா வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நான் இது மட்டும் தான் பண்ணியிருக்கேன், ப்ரொமோஷன் இதுதான். ஆனால் ஒவ்வொரு படமும் எவ்வளோ பண்ணுறாங்க, என்னால் முடியல. நல்லா பிரேம்ஜி சார் வந்து உண்மையுமே இந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்ததுக்கு சார் தான் காரணம். இதை நான் அவங்க மீடியாவாக சொல்ல, என் மனப்பூர்வமாக உள்ளார்ந்து நான் சொல்கிறேன். ஏன்னா பிரேம் சாரை கமிட் பண்ணும்போது எவ்வளவோ பேர் என்னென்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், உங்களுக்கு அவர் கரெக்டாக வருவாரா போவாரா. சத்தியமாக நான் நேசிக்கிற சினிமாங்கிற சத்தியமாக சொல்கிறேன். எனக்கு ரொம்ப என் கூட பிறந்த ஒரு மாதிரி இந்த படத்தை கோஆப்ரேட் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு நான் எப்போவுமே நன்றி சொல்கிறேன். நான் வெளியில் சொன்னதுலாம் உண்மை, நிஜமாக சொல்கிறேன். அவர்கிட்ட நான் சொன்னேன், உங்களை பற்றி எனக்கு இப்படி சொன்னாங்க சார், ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அப்படியே 100% ஆப்போசிட்டாக இருந்தது. அது என்னை அவர் பிடிச்சி போச்சா என்னன்னு தெரியல. ரொம்ப அருமையாக கோஆப்ரேட் பண்ணாரு. இந்த குழந்தை வந்து திவ்யா இந்த படத்துக்கு உயிர் கொடுத்தது தான். ஏன்னா இவர் இந்த பிள்ளை ரெக்கமெண்ட் பண்ண இயக்குனர் ஓஎன் ரத்னம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன திரை இயக்குனர் ரெக்கமெண்ட் பண்ணாரு. அவர் சொன்ன ஒரே டைலாக்கு, உன் கதைக்கு இவன் உயிர் கொடுப்பாங்க. இந்த பிள்ளை அவ்வளோ உயிர் கொடுத்துருக்காங்க படம். கண்டிப்பாக படம் ஜெயிக்குது தோக்குது, பணம் வருது பணம் வருது ஒரு விஷயமே கிடையாது, ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் படத்துக்கு ஒரு நல்ல விமர்சனம் வரும்னு நான் ஆசைப்பட்றேன். நீங்கள் நல்லா எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்குமே நன்றி. Thank you sir. யாரோ
நான் என் பேர் சூரஜ் பேசுகிறேன். நான் இந்த படத்தோட கேமரா. படம் எல்லாரும் பார்த்துட்டீங்க. பெரிய படத்துக்கோட விமர்சனத்தோட அணுகாம ஒரு இந்த படத்தோட பாசிட்டிவ் மட்டும் சொன்னா நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுப்பிரமணியன். இந்த படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரம் தான் பண்ணியிருக்கேன். ஆனால் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம்னு சொல்லி தான் சார் வந்து கொண்டாந்துருக்காரு. ரொம்ப நன்றி சாருக்கு. அப்புறம் பிரேம்ஜி சார் வந்து நமக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரத்தில் நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க, மக்களும் பார்க்க போகிறாங்க. நல்ல விமர்சனம் எழுதுங்க. உங்கள் எல்லாரையும் நம்பி தான் நாங்கள் இருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தோட ப்ரெஸ் இந்த படம் பார்த்தீங்கன்னா இயக்குனர் பாலாஜி வந்தாங்க. படத்தை கேட்டோம்னா, ஏன்னா ஒரு இது வரைக்கும் நம்ம பிரேம்ஜி சார் வந்து ஒரு காமெடியில் பார்த்துருக்கோம். முத முத ஒரு படத்தோட சென்டிமெண்ட்டான ஒரு படம், அது அப்பா பொண்ணுக்குள்ள ஒரு விஷயம் அப்படின்ற படம். அதில் வருகிற ஃபைட்டை கூட பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட எந்த ரோலுக்கும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் ரொம்ப லைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் இயக்குனர் வந்து பேசி அதை கரெக்டாக கொண்டு வந்தாங்க. இந்த வாய்ப்பு கிடைச்சது நல்லது. இப்போ சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரி படங்களெல்லாம் வந்து எல்லாரும் தேட்டரில் பார்த்து இந்த மாதிரி ஓட வச்சாதான் அடுத்தடுத்து படங்கள் நல்லபடியாக வளரும்ன்றது என்னோட கருத்து. எல்லாரும் தேட்டரில் பார்த்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.
ஜானி பத்திரிகையில் இருந்திருக்கேன், வாய்க்கால் எல்லாம் எனக்கு தெரியும், நல்லா தெரிஞ்ச ஒரு சின்ன கேரக்டர் வாத்தியார் கேரக்டர். இதில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அந்த பத்திரிகை இப்போ சினிமாவை நேசிக்கிற அத்தனை சினிமா ரசிகர்களுக்கும் நான் கூட இருந்ததுனால நான் வெறும் கதை பண்ணுறது, ப்ரொடியூசர் பார்க்கறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் கூட இருந்ததுனால உழைப்பு, அதுக்காக தேடி தேடி இரவும் பகலும் ஒரு 10 ஒரு லட்ச ரூபா கிடச்சுன்னா அதை அப்படியே கொடுத்துட்டு அம்மா ஹோட்டல் போய் சாப்பிடுவேன். நான் ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவேன். அதை வந்து ஒரு எந்த விதத்திலையும் மிஸ்யூஸ் பண்ணாமல் சினிமாவை ஒரு தவமாக நேசிக்கிற இந்த டைரக்டர் நான் ரொம்ப நேசிக்கிறேன். நீங்கள் எல்லாம் இதுக்கு சப்போர்ட் பண்ணி அவருக்கு எல்லாம் நல்ல நிலைக்கு
என் பேர் கணேஷ் ஆக்சுவலாக. ஸோ ஃபஸ்ட் டேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு படம் யார் வசந்தம், அந்த படத்தை நல்லா கமிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படத்தும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதே போராட்டம் தான் கஷ்டப்பட்டு ஸ்டார்டிங் எண்டு வரைக்கும் ஒரு ஒன் மேன் ஷோ மாதிரி கஷ்டப்பட்டு. ஸோ இந்த படத்துல அதே போல தான் ஸ்டார்டிங் பிரேம் சார் ஃபஸ்ட் பார்த்து கமிட் பண்ணும்போது ஆகட்டும், கமிட் பண்ணும்போதும் அவர் எந்த மாதிரி போனார், எந்த சூழலில் போனார் தெரியும். ஸோ அது முடிக்கும் போதும் சரி, கடைசி வரைக்கும் வந்து அவர் ஒரே ஆள் தான் வந்து ஸ்டார்டிங் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிருக்காங்க. அது இந்த ஸ்கிரிப்ட் வந்து நிறையா நிறையா இது வந்திருக்கு ஆக்சுவலாக. ஆனால் இந்த இது வந்து வேறு மாதிரி ஜானராக இருக்கு ஆக்சுவலாக.
டைரக்டர் சார், சென்னை வாசிகள் எங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கு. எல்லா அக்யூஸும் சென்னையில தான் இருப்பாங்களா?
அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்லலையே.
நீங்க அவர் சார் சென்னைக்கு வரும்போதே சொல்லுவார், ரெண்டே நாள் அந்த மாதிரி நடந்துரும், சென்னையிலேருந்து போயிடலான்னு சொல்லுவார். எல்லாரும் மனநிலை அப்படிதான் இருக்கா?
அப்படி கிடையாது. அந்த இடத்துல அன்னைக்கு பழைக்க வந்தாரு, ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சு, நம்ம ஏன் வேற ஊருக்கு போயிடக்கூடாது, வேற ஊருக்கு
நான் வந்தாரே வாழ்வுக்கும் தமிழ்நாடு, அது சென்னை மெயின்.
சென்னை தப்பாலாம் எந்த காலத்தையும் சொல்ல முடியாது. கேரக்டர் இப்படி ஒன்று நடந்துருச்சு, நம்ம வேற ஊருக்கு போனா என்ன அப்படின்னு சென்னையை பற்றி எப்பவும் தப்பா சொல்ல வேலையில்
பிரேம்ஜி சார், இது வந்து உள்ள இது சமுத்திரகனி சசிகுமார்லாம் நடிக்க வேண்டிய கேரக்டர். எப்படி உங்களோட முகத்தை வந்து அவர் தேர்ந்தெடுத்தார்? நீங்க இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர்.
ஆமாம், இது வரைக்கும் நான் பண்ணாத ரோல். நான் கதை கேட்கும் போதே வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு. ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப புதுசாக நான் பண்ணாததாக இருந்தது.
கேமரா பார்த்து பேசுங்க, கேமரா பார்த்து பேசுங்க சார்.
நான் இது வரைக்கும் பண்ணாத ரோல். கேமராவா நிறையா. ஸோ யா, ரொம்ப கதை கேட்கும் போதே ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப விரும்பி, அதுவும் ரொம்ப சட்டிலாக ஓவர் ஆக்டிங்லாம் இல்லாமல் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் புதுசாக ஒரு ஸோ
உங்கள்கிட்ட வந்து காமெடி எப்படி வெளியே வந்துருமா? அது இந்த ஒரு இடத்துல கூட வரலையே, எப்படி?
இங்கே இல்லை, அந்த மாதிரி ஃபீலே இல்லை. ரொம்ப பாவமான ஒரு அப்பா கேரக்டர் இருந்தாங்க. சரி, அதுக்கேற்ற மாதிரி உடம்பெல்லாம் ஒல்லியாக்கி வழுக்கெல்லாம் வர வச்சு அதுக்காக எல்லாம் கெட்டப்பெல்லாம் மாற்றி.
பிரேம்ஜி சார், நீங்க வரும்போது பார்க்கும்போது ரஜினி கெட்டப்ல இருக்கீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா வந்து ஃபைட் சீன்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க பெரிய ஃபைட் ஒரு சிங்கிளா, எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், எனக்கு மாஸ்டர் தான் சொல்லிட்டேன். நான் பெருசாக ஃபைட் மாஸ்டர் கிட்ட சொல்லிட்டேன். பெருசாலாம் எனக்கு ரொம்ப கஷ்டப்படலாம் தெரியாது. கீழே நடு ரோட்டில் உருள்றது அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. பட் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஜாலியாக தான் பண்ணேன். பெருசாக நான் அவ்வளோ ஒன்றும் கஷ்டப்படல, கஷ்டப்படாமல் தான் பண்ணேன்.
இது கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்ததா கல்யாணத்துக்கு பின்னாடி எடுத்ததா? ஏன்னா கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன்னு சொன்னாரு, ஈவினிங்லாம் முடிச்சுதான் போனேன்னு சொன்னாரு.
கல்யாணத்துக்கு
கல்யாணத்துக்கு பின்னாடி இருந்தா கஷ்டம், அதுதான் கேட்குறேன்.
ஆமாம் இல்லை, நம்ம எப்போ சார் ஆரம்பித்தோம் ஷூட்டு?
படம் பாதி ஷூட்டிங் முடிச்சிருக்கும் போது ஷெட்யூல் கேட்கல கல்யாணம்.
ஆமாம் ஆமாம்.
பாதிக்கு மேல கரெக்டா வந்திருக்காரு.
பாதிக்கு மேலே கரெக்டாக இருக்காரு, பாதிக்கு அப்புறம் கரெக்டாக இருக்காரு.
இல்லை இல்லை, வேலைன்னு வந்துட்டா கரெக்டாக அது எழுந்து போயிடுறது. ஒர்க்கு எதுவும்
ஏன்னா இப்போ வேலை அதிகமாயிடுச்சு அவருக்கு. மாமியார் மசாலா அந்த மாதிரிலாம் போயிட்டாரு, இறங்கிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
அது வேறு, இது வேறு.
இல்லை, அதெல்லாம் நான் எதுவும் பார்த்தேன். நான் வந்து அம்பாசிடர் மாதிரி தான், அந்த பாக்கெட்டோட ஃபோட்டோ எடுக்கிறது தான். மற்ற பிஸ்னஸ் எல்லாமே ஒய்ஃப் பார்த்துக்கிறாங்க, பிரச்சனை இல்லை.
படம் பார்த்துட்டு வெங்கட் பிரபு சார் ஏதாவது சொன்னார்?
அண்ணன் இன்னும் பார்க்கல. அண்ணன் அடுத்த படம் ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு வேற ஊரில் இருக்காங்க. ஸோ வந்துட்டு பார்ப்பாங்க. பட் பாட்டு அண்ணன் தான் பாடினாங்க. அந்த படத்தில் வர ஒரு சாங், மகளே என் மகளே சாங் பாடினாங்க. ஸோ ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா எங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயே சென்னை 28 கேங் குரூப்புக்கே வந்து ட்ரெய்லர் அமைச்சு பிரேம்ஜியோட நடிப்பு எல்லாரும் பாருங்க அப்படி இப்படிலாம் சொல்லி கலாச்சி எல்லாம் விட்டுருந்தாங்க. ஸோ அண்ணனுக்கு பிடிச்சிருந்தது.
அண்ணனோட அடுத்த படத்தில் இருப்பீங்களா?
சார் நீங்களும்
எதுங்க?
அண்ணனோட அடுத்த படத்தில் இல்லை என்னவா இருப்பீங்க?
அஃப்கோர்ஸுங்க, அண்ணன் என்ன படம் எடுத்தாலும் ஒன்று நடிப்பாக இருப்பேன், இல்லை மியூசிக்கில் இருப்பேன்.
இந்த 2 நாள் முன்னாடி உங்க அப்பா வந்து அஜித்தை திட்டிட்டு வேற போயிட்டாரு. அதை பத்தி அதை பாத்தீங்களா? நீங்க வீடியோ
நான் பார்த்தேன், என்ன
அஜித் இல்லை
பாத்துருப்பீங்க.
எல்லாரும் டேக் பண்ணி என்ன திட்டிட்டு இருக்காங்க எல்லாரும்.
தலைலாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
எது எது?
அஜித் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நீங்க எதுவுமே என்ன அஜித் தான் மங்காத்தா எடுத்து பெரிய அளவுக்கு போச்சு. நீங்க யாருமே எதுவுமே சொல்லவே மாட்டீங்களே.
இல்லை, நம்ம எதுக்கு அதெல்லாம் பேசுறது? அது அப்பா பெரியப்பா ஏதோ சம் அந்த காப்பிரைட்ஸ் ரைட்ஸ் இஷ்யூ ஏதோ போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அவங்க அண்ணனுக்கு அவர் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அதுதான். இப்போ எங்கள் அண்ணனுக்கு பற்றி ஏதாவது வந்துச்சுன்னா நான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன், அந்த மாதிரி தான்.
இல்லை, இளையராஜால தான் வந்து அந்த படமே ஓடுச்சுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிட்டாரு.
எது?
அஜித் படம் இளையராஜா பாட்டால மட்டும்தான் ஓடுச்சுன்னு சொல்லியிருக்காரு
இல்லைங்க, அதெல்லாம் சும்மாங்க. அதெல்லாம் உண்மை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். தலைனால தான் அந்த படம் ஓடும். தலை படம் தலைனால தான் ஓடும்.
ஒரு மியூசிக் டைரக்டர், அப்பா பேசின கருத்துல உங்களுக்கு உடன்பாடு உண்டா இல்லையா?
ராயல்ட்டிங்கிறது எல்லாருக்குமே வர ஒரு விஷயம் தான். ஆல் மியூசிக் கம்போசர்ஸ், சிங்கிங் கூட, சிங்கர்ஸ் கூட ராயல்ட்டி இருக்கு. மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுற எல்லாருக்குமே ராயல்ட்டிஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஏன் இன்க்ளூடிங் எனக்கே வருது. நானே ஒரு 15 படம் கிட்ட மியூசிக் பண்ணியிருக்கேன். அந்த படத்தோட ராயல்ட்டிலாம் கூட எனக்கு இன்னும் வந்துட்டு இருக்கு. இன்னும் மாதம் மாதம் அது வந்து நம்ம அந்த இப்போ நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல, மியூசிக்கல் ஆப்ஸ், யூடியூபாக இருக்கட்டும், whatever, Spotify, any apps. So அதில் வந்து நம்ம ஒரு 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 சாங்கை கேட்குறோன்னா அதுலேருந்து சம் ராயல்ட்டி அந்த கம்போசருக்கு போகும். ஸோ வந்து அது நார்மலாக வந்துட்டு தான் இருக்குது. ஸோ ராயல்ட்டி கேட்குறது, பெரியப்பா கேட்குறது, அவர் பண்ண மியூசிக் கேட்குறது
ஆனா ராஜா சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு லீகல் ப்ராப்ளம் இருக்கு. இவருக்கு கொடுக்குவா, ஒரிஜினல் வச்சிருக்க அந்த ரைட்ஸ் வச்சிருக்க கம்பெனி கொடுக்குமா?
அது அவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு அவ்வளோவா டீப்பாக அதை பற்றி எதுவும் தெரியாது. பட் ராயல்ட்டி நல்ல விஷயம். இப்போ நம்ம மைக்கேல் ஜாக்சன் சாங் கேட்குறோன்னா மைக்கேல் ஜாக்சனுக்கு அந்த காசு போகும். ஸோ ராயல்ட்டி is there, அதை ஒன்றும் பண்ண முடியாது.
சார்.
சார், இந்த படத்துல ஹீரோவா வல்லமைன்னு ஒரு நல்ல பேரு, நல்ல மெசேஜ், நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க.
அஜித்
ஆனா நீங்க அண்ணன் ஒரு பெரிய டைரக்டர், அப்பா ஒரு பெரிய டைரக்டர், நீங்களும் சினிமா குடும்பத்துலேருந்து வந்தது. இந்த கதையை சொல்றப்போ ஒரு அக்யூஸ்டை வந்து அட்டாக் பண்ண போறப்போ உன்னையும் ஒருத்தர் கூட கூட்டு போவாரா அப்படின்னு யோசிச்சிங்களே அந்த இடத்துல? அது டைரக்டர் உங்கள்கிட்ட சொன்னப்போ இப்படி ஒரு பெரிய பிரபலத்தை நம்ம கொல்ல போறோம், இல்லை ஏதோ அட்டாக் பண்ண போறோம், அப்போ பொண்ணு நீங்க தலையிடவே இல்லை.
அதான் நான் எதுவும் இது கேட்க, எனக்கு கேட்கவே கதை கேட்கும் போதே இல்லை, நான் கதை கேட்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கதை ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு பண்ணாத இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ரோல் மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை ஜாலியாக செஞ்சுட்டு போயிடுங்க.
ஒரு இடத்துல கூட ஹீரோயின் நமக்கு இல்லையேன்னு ஃபீல் ஆகுது.
ஹீரோயின் தான் இல்லை. ஆமாம், பட் கதை தேவைப்படல. ஐ மீன், இந்த மாதிரி ஒரு பாவமான ஒரு அப்பா பொண்ணு ஒரு கிராமத்துலேருந்து வராங்க, வேற ஊருக்கு போய்க்கணும், லைஃப் திரும்ப ஆரம்பிக்கணும்னு வராங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறதுனால உங்களுக்கு ஹீரோயின்லாம் தேவை.
சார், குட் பேட் அக்லியில வந்து எல்லா படத்தையும் ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா மங்காத்தா மட்டும் வச்சிருக்க மாட்டாங்க. ஏதாவது திட்டமிட்டு செஞ்சிருக்காங்கன்னு நினைச்சிருக்கீங்களா நீங்க?
தெரியல, அது அந்த டேரக்டர் தான் கேட்கணும், என்ன கேட்குறீங்க எனக்கு தெரியாதுங்க.
சார், காமெடி ஆக்டர்ஸ்லாம் இப்போ ஹீரோ ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பி காமெடி ரோல்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. உங்க ஸ்டாண்ட் எப்படி?
நான் வந்து என்ன ரோல் கொடுத்தாலும் பண்ணுவேன். வில்லன் ரோலுக்காக தான் இப்போ தாடி வளர்த்துட்டு இருக்கேன். KGF 3ல வில்லனா கேட்டிருக்காங்க.
பிரேம்ஜி சார் மியூசிக் எப்பவுமே பார்ட்டின்னு ஒரு படத்தை அப்படியே வெயிட்டிங்ல இருக்கு, எப்போ வரும்?
பார்ட்டி இப்போ தான் வந்து சனி பயிற்சி ஆரம்பிச்சிருக்கு. சனி பயிற்சி மாறி அவர் வந்து வேற இடத்துக்கு போயிட்டார். அதனால வந்து அந்த 7.5 வருஷம் கரெக்டாக நான் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். 2017ல ஆரம்பிச்சோம்.
மதகராஜா ஹிட்டான மாதிரி உங்க படமும் வந்து ஹிட் ஆகும்.
இல்லை, இது பார்ட்டி இன்னும் வேற லெவலில் இருக்குது. ஏன்னா வந்து 2017ல ஆரம்பித்தோம். இப்போ 25ல ரிலீஸ் பண்ணுறதா பிளான் இருக்குது. ஸோ 2025 பார்ட்டி தான்.
மியூசிக் போடுறதுக்கு வராங்களா?
இனிமேல் தான் வருவாங்க. பார்ட்டி ரிலீஸ் ஆன அப்புறம் தான் வருவாங்க எல்லாரும்.
இந்த படத்தை யார் யாரை வச்சு பார்க்க வைக்க போறீங்க? ஏன்னா நிறைய பிரபலம் வந்து படம் பார்க்க வச்சு ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. யார் யாரை வச்சு பார்க்கணும்னு பிளான் வச்சிருக்கீங்க? ஏன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கேட்குறேன்.
இல்லை, எங்கள் கேங் நான் ஷோ போட்டால் கன்ஃபார்மாக எங்கள் அண்ணன், எங்கள் சென்னை 28 கேங் எல்லாருமே வந்து படம் பார்ப்பாங்க. ஸோ
விஜய் அண்ணா வருவாரா?
மெயினாக மக்கள் பார்க்கணும். நீங்கள் தான் அதை கொண்டு போய் சேர்த்து மக்களை பார்க்கணும்.
நல்லா
நீங்க பெரிய டேரக்டருடைய தம்பி, அப்பாவும் டேரக்டர், நீங்க மியூசிக் டேரக்டர். சில இடங்கள்ல மிஸ்டேக்ஸ்லாம் இருந்தது, நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா அவர்கிட்ட, டேரக்டர்கிட்ட?
மிஸ்டேக்காக எனக்கு எதுவும் தெரியல. நான் கொஞ்சம் ஆமாம்.
இல்லை, ஏற்கனவே நீங்கள் காது கேட்காது. ஆனால் பொண்ணு ஒரு டைலாக் காதுல சொல்லும், கேட்காத காதுல டைலாக் சொல்லி கவுண்டமணி பார்த்தா கேட்காத காதுக்கு எதுக்குடா
கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். மிஷின் வச்சுருப்பாங்க, மிஷினை எடுத்துட்டு அப்படி சொல்லலை, ஒரு க்ளோஸாக போயிட்டு அதை சொல்கிற அது ஒரு உணர்வோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சுக்கும். அதை காதில் போய் அப்படி சொல்லுவாங்க, அப்படி நல்லா கிடைக்கும். ஸோ அது அதை வந்து அப்படி ஹார்ட்டில் போய் கேட்குது.
இல்லை, மிஷின் இந்த காது இல்லை, இந்த காது கேட்காது.
மிஷினில் வந்து அதிர்வு தான் இருக்கும்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் லாஜிக், நான் சொல்கிறது உணர்வு.
சிலது படத்துல வந்து இந்த கதை வந்து எல்லாமே தமிழ் சினிமாவில் வர மாதிரி தான், இன்னும் கொஞ்சம் மாத்திருக்கலாமோ அப்படின்னு.
இல்லை, நீங்கள் தமிழ் சினிமாவில் வராம இது வரைக்கும் இந்த கதை என்ன புதுசுன்னு ஒரே விஷயம் நான் சொல்லுவேன்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு படம் பெரிய மெகா ஹிட்.
இந்த படத்தில் இந்த கதை என்ன ஒரே ஒரு புது விஷயம், ஒரே விஷயம். நீங்கள் பழைய ரஜினி சார் படத்துலேருந்து இன்னைய வரைக்கும் இருக்குது. ஒரு தங்கச்சியை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க, ஒரு குழந்தைய மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னா பழி வாங்குறது யாருன்னா அண்ணனாக இருப்பார், இல்லை அப்பாவாக இருப்பார். அந்த குழந்தையோ தங்கச்சியோ பழி வாங்க போக மாட்டாங்க. ஆனால் இந்த கதையை பொறுத்தவரை அப்பா பிரச்சனையை பார்த்து ஒதுங்கி போகலான்னு நினைக்கிறாரு. ஆனால் பொண்ணு வந்து என்னை கடிச்ச நாய் என்ன நாலு பேர் கடிக்கக்கூடாது, இது நம்ம செய்யணும்பான்னு ஒரு பொண்ணு தூண்டி அப்பாவை தூண்டுவா. ஆக்சுவலி நான் சென்சார்லேயே ஏதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தா சொல்லலை, ஏன்னா அதுக்கான காரணம் இல்லை. ஸோ அப்பாவை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி பொண்ணு வந்து அதை பண்ண வைப்பாங்க. அது இந்த கதையில் புதுசுன்னு நான் நம்புறேன்.
சத்யண்ணா கை கொடு. சத்யண்ணா, ஓ சத்யண்ணா.
எல்லாரும் வந்துட்டாங்களா? வெளியே வந்துட்டாங்களா எல்லாரும்?